அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்குரிய தாய்மார்களே, தாங்கள் கவனமாக கேட்க வேண்டும். இந்த உலகத்தில் மனிதர்களின் பார்வையில் ஆண் உயர்ந்தவராய் மேன்மைக்குரியவராய் பார்க்கப்படுகிறார். ஆண் இனத்தவர்கள் சங்கையாய் பார்க்கப்படுகிறார்கள். உலகத்தின் துவக்கத்தில் இருந்து ஆண்கள் தான் மேன்மைக்குரியவர்களாய் பார்க்கப்பட்ட காலம் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் உதிப்பதற்குரிய அந்த காலகட்டத்திற்கு முன்னால் இருந்த பெண்கள் இந்த உலகத்தில் போற்றப்படவில்லை. பெண் இனத்தவர்கள் அவர்களுக்கான கண்ணியம் வழங்கப்படவில்லை. பெண்களை ஒரு பொருட்டாய் யாரும் பார்க்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு இறை தூதராக வருகிறார்கள். அல்லாஹுவின் வேதம் பரிசுத்த குர்ஆன் இந்த உலகத்தின் அருட்கொடையாய் மனித சமூகத்தின் நேர்வழிகாட்டியாய் அருளப்படுகிறது. இஸ்லாம் பெண்கள் குறித்த அழகிய வார்த்தைகளை, கண்ணியங்களை, மாண்புகளை இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொல்கிறது. குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், பெருமானார் வர்றதுக்கு முன்னால அறியாமை காலத்தில் மக்களின் மனோநிலைகளை ரப்புல் ஆலமீன் தன் வார்த்தைகளால் படமிட்டு காண்பிக்கிறான். வஇதா புஷ்ஷிர அஹதுஹும் பில் உன்சா. அல்லாஹ் சொல்கிறான், ஒரு ஆண் தனக்கு பிள்ளை பிறக்க போகிறது, குழந்தை பிறக்கக்கூடிய பிரசவத்தில் தன் மனைவி இருக்கிறார். அந்த ஆணிடத்தில் போய் உங்களுக்கு பெண் பிள்ளை பிறந்திருக்கிறது என்று சுப செய்தி சொல்லப்பட்டால், லல்ல வஜ்ஹுஹு முஸ்வத்தன் வஹுவ கதீம், அந்த மனிதனின் முகம் இருளாய் மாறிவிடும், அவன் முகமெல்லாம் கருத்துவிடும், அவன் வாயடைத்து போய்விடுவான். குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறான். பெருமானாருக்கு முன்னால் உள்ள காலத்துல பெண்கள் ஒரு போற்றுதலாய் பார்க்கப்படவில்லை. பெண் பிள்ளைகள் பிறப்பதை அவமானமாய் கேவலமாய் பார்த்த காலம், சமுதாயம் பெண்களை ஒதுக்கி வைத்த காலம். ஒரு தகப்பன்ட்ட உனக்கு பெண் பிள்ளை பிறந்திருக்குதுன்னு சொன்னா அவன் முகமெல்லாம் கருத்து போய்விடும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹுவினுடைய வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? சமுதாயம் பெண் பிள்ளைகளை விரும்பவில்லை. பெண் பிள்ளை பிறக்கிறதை யாரும் பிரியப்படல, அதை இழிவாக நினைத்தார்கள். குர்ஆன்ல அல்லாஹ் சொன்ன வார்த்தையை நம்ம யோசிக்கணும். புஷ்ஷிர, சுப செய்தி சொல்லப்பட்டால். அல்லாஹ் செய்தி என்று சொல்லல, சுப செய்தி, நற்செய்தி என்று சொல்லுகிறார். திருக்குர்ஆனில் ஆண் பிள்ளைகளை பார்த்து சுப செய்தி என்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தவில்லை. பெண் பிள்ளையை பெற்றவர்களை பார்த்து இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஆண்களுக்கு கொடுக்கப்படாத சுப செய்தி என்கிற வார்த்தை பெண் பிள்ளைகளை பெற்றவர்களை பார்த்து அல்லாஹ் புகழ்ந்து பேசுகிறான். அந்த மனிதனுடைய முகம் கருவறிந்து போகிவிடும், இருள் சூழ்ந்துவிடும், அவன் வாயடைத்து போகிவிடுவான். என்ன காரணம் தெரியுங்களா? சமுதாயம், தன் உறவுகள், தன்னோடு பயணிப்பவர்கள் எல்லாம் உனக்கு பெண் பிள்ளை பிறந்திருக்குதா, பொம்பளை பிள்ளைய நீ பெற்றுட்டையான்னு கேவலமா நினைப்பாங்க, எல்லாரும் ஒரு மாதிரி என்ன பார்ப்பாங்க. அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அந்த மனிதன் சோகத்திலும் கவலையிலும் அவன் ஆள்பட்டிருப்பான். அல்லாஹ் அடுத்து சொல்றா, யத்தவாரா மினல் கௌமி மின் சூஇ மா புஷ்ஷிர பி. இந்த வார்த்தையை கேட்ட உடனே அந்த மனிதன் போய் தன்னுடைய அறையில் அவன் சாத்திக் கொள்வான், தனிமையில் இருப்பான். ரெண்டு விஷயங்களை யோசித்துக் கொண்டிருப்பான். ஒன்று, அயும்சிக்குஹு அலா ஹூனி. ஒன்னு, இந்த பிள்ளைய வளர்ப்போம் என்றால் கேவலத்தையும் இழிவையும் அவமானத்தையும் நாம் சகித்துக் கொண்டு தாங்கிக் கொண்டு வளர்க்கணும். அல்லாஹ் அடுத்து சொல்லுகிறான், அப்படி இல்லைன்னா அந்த குழந்தையை மண்ணை போட்டு மூடிவிட வேண்டும். ஒண்ணு, அந்த பிள்ளைய கேவலத்தோட வளர்க்கணும், அப்படி இல்லைன்னா ஒரே அடியா மண்ணை போட்டு மூடிடும். அந்த மனிதன் இந்த ரெண்டு விஷயங்களையும் யோசித்துக் கொண்டே இருப்பான். அவர்களின் மனோநிலைகளை அல்லாஹ் நமக்கு சொல்கிறார். இன்னைக்கும் ஹரமுக்கு போனவங்களுக்கு தெரியும், ஹரமுக்கு பக்கத்துல ஒரு இடம் இருக்கு, காலி மைதானம் ஒண்ணு இருக்கு. அங்க போனா நிறைய ஜனாசாக்கள், நிறைய மையத்துகள். யாருன்னு கேட்டா அறியாமை காலத்தில், இஸ்லாத்திற்கு முன்னால் உள்ள காலத்தில் அரபியாக்கள் பெண் பிள்ளைகள் பிறந்த உடனே அந்த பிள்ளைகளை குழி தோண்டி புதைத்தார்கள். உயிரோடு புதைக்கப்பட்ட பெண் குழந்தைகளினுடைய ஜனாசாக்கள் இங்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். பெண் பிள்ளைகளை அவமானமாய் பார்த்த ஒரு காலத்தில் அறியாமையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இப்படி சொல்கிறான், பெண் பிள்ளை உங்களுக்கு சுப செய்தி, நற்செய்தி. ஆண் பிள்ளைக்கு கூட இந்த வார்த்தை அல்லாஹ் சொல்லல. அடுத்து பாருங்களேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் பின்து பரக்கா, பெண் பிள்ளை என்பது பரக்கத், பரக்கத்தை நீங்கள் பெறுகிறீர்கள். பெண் பிள்ளையை நீங்க இழிவாக நினைக்க வேண்டாம், உங்களின் சுமையாக பார்க்க வேண்டாம். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தாய் கொடுத்திருக்கிறான். எங்கேயாவது பெருமானாருடைய வார்த்தையில ஆண் பிள்ளைகள் பரக்கத் என்பதாக நாம் பார்க்க முடியாது, எங்கேயும் இல்லை. ஆண் பிள்ளைகளை பரக்கத் என்று சொல்லல, பெண் பிள்ளைகளை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத் என்று சொன்னாங்க. பெண்களை போற்றி புகழ்கிறது இஸ்லாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனாலதான் சொன்னாங்க, யார் மூன்று பெண் பிள்ளைகளை ஒழுக்கத்தையும் மார்க்கத்தையும் கற்றுக் கொடுத்து அவர்களை வளர்த்து அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கிறார்களோ அவர்கள் சொர்க்கத்தில் நுழைகிறார்கள். பிள்ளையை பெற்றவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை பரிசா கொடுக்கிறான். ஆண் பிள்ளையை பெற்று வளர்த்தனவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கிறான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூணு பெண் பிள்ளைகளுக்கும் சொன்னார்கள். ஒருவர் கேட்டார், ரெண்டு பெண் பிள்ளைகள் பிறந்தாலும் இந்த சிறப்பு கிடைக்குமான்னு கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைக்கும்னு சொன்னாங்க. சங்கைக்குரியவங்களே, பெண்களை இஸ்லாம் தான் போற்றுகிறது. இஸ்லாம் வந்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சஹாபாக்கள் ஹஸ்ரத் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய பெண் பிள்ளை அனாதையாயிருக்கிறது, தந்தை இழந்திருக்கிறது. அந்த பெண் பிள்ளையை வளர்ப்பதற்காக வேண்டி சஹாபாக்கள் போட்டி போட்டுக் கொள்கிறார்கள். அல்லாஹ் இந்த பாக்கியத்தை எனக்கு கொடுக்க வேண்டும் என்று போட்டியிட்டுக் கொள்ளக்கூடிய அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை புகழ்ந்து பேசுகிறார்கள். சங்கைக்குரிய தாய்மார்களே, இந்த இஸ்லாத்தின் வளர்ச்சியில் தாய்மார்களின் பெண்களின் பங்களிப்பை யாராலும் மறுக்க முடியாது. உலகத்திலேயே முதன் முதலாய் இஸ்லாத்தை தழுவிய மனித சமூகத்தின் முதல் மனிதர் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இஸ்லாத்தை முதன் முதல்ல ஏற்றுக்கொண்டதும் ஒரு பெண். இஸ்லாத்திற்காக முதன் முதலில் ஷஹீதாக்கப்பட்டதும் ஒரு பெண், அன்னை சுமையா ரலியல்லாஹு அன்ஹா.
அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சாதாரணமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை திருமணம் முடிப்பதற்கு முன்னால் அரபுலகத்தின் செல்வ சீமாட்டியாய், மிக பெரும் வணிகராய், மிக பெரும் ஆளுமை மிக்கவராய் அரபு மக்களிடத்திலே புகழப்பட்டவர்கள். அவர்களின் வியாபாரத்தை வெளிநாடுகளுக்கு சென்று எல்லோரும் வியாபாரம் செய்வார்கள். அன்னை ஹதீஜா நாயகிடத்தில்தான் அரபு மக்கள் எல்லாம் வியாபாரத்தை அவர்களின் பொருளை வாங்கிட்டு போய் செஞ்சுட்டு வந்தாங்க. எல்லாரும் ஹதீஜா நாயகிடத்தில வேலை செய்தவர்கள். அவ்வளவு பெரிய செல்வ சீமாட்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நிக்காஹ் செய்து கொள்கிறார்கள். பெருமானாருக்கு 25 வயசு, அன்னை ஹதீஜா நாயகிக்கு 40 வயசு. 15 வயது பெருமானாரை விட மூத்தவர்கள். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு கணவனுக்கு என்ன செய்ய வேண்டும், கணவனுக்குரிய கடமைகள் என்ன என்பதை அகில உலகத்தில் உள்ள பெண் மக்களுக்கு இவர்கள் முன் உதாரணமாய் சொல்லி இருக்கிறார்கள், வாழ்ந்து காட்டி இருக்கிறார்கள். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வாழ்க்கையை நாம் எடுத்து படிச்சோம்னா பெண்கள் எல்லாம் மனம் மாறி விடுவார்கள். அந்த அளவிற்கு அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்னை ஹதீஜா நாயகி உபகாரியாக இருந்திருக்கிறார்கள். அன்னை ஹதீஜாவுக்கு என்னால கைமாறு செய்ய முடியல, மறுமையில் ரப்பு அவர்களுக்கு கூலி கொடுப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு முறை வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவத்துக்கு முன்னால மக்காவில் இருந்து கொஞ்சம் தொலைவில் இருக்கக்கூடிய ஜபலுன் நூர் என்கிற மலையின் மீது ஏறி ஹிரா என்கிற குகையில் தனிமையில பெருமானார் தியானம் செய்வார்கள். அல்லாஹுவை நினைவு கூர்ந்து கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்தில் பெருமானாருக்கு உணவு தேவைப்படுகிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணவுகளை தன்னுடைய வீட்டுக்கு வந்து மனைவியிடத்திலே வாங்கி கொண்டு செல்வாங்க. ஒரு சில நேரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரமாட்டார்கள். நன்றாக யோசிக்கணும். தாய்மார்களுக்கு நான் சொல்கிறேன், பெருமானாருக்கு 40 வயசுல நபித்துவம் கிடைக்குது. அந்த நேரத்தில் அன்னை ஹதீஜா நாயகிக்கு 55 வயசு, மூதாட்டியினுடைய கட்டத்தை எட்டியவர்கள்.
பெருமானாருக்காக வேண்டி, தன் கணவருக்காக வேண்டி உணவுகளையும் தண்ணீரையும் எடுத்துக்கொண்டு ஜபலுன் நூர் என்கிற மலைக்கு மேல் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஏறி வருவார்கள். இன்னைக்கும் ஹஜ்ஜுக்கு போனவங்களுக்கு தெரியும், அந்த மலைக்கு மேல ஏறுறது ரொம்ப சிரமம், கரடு முரடான பாதை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஏறுவாங்க. அதற்கு மேல் ஏறி பெருமானாருக்கு கணவருக்கு உணவுகளை கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஒரு கணவனுக்கு தான் செய்ய வேண்டிய உபகாரம் என்ன, பொறுப்பு என்ன என்பதை இங்கு இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு அன்னை ஹதீஜா நாயகி உணர்த்துகிறார்கள். சங்கைக்குரிய தாய்மார்களே, ஒரு முறை அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உணவுகளை கொண்டு வருகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து, யா ரசூலல்லாஹ் ஹாதிஹி ஹதீஜத்து, ஹதீஜா நாயகி வருகிறார்கள், உங்களுக்கு உணவுகளை கொண்டு வருகிறார்கள். கது அத்தத் மஹா தஆமுன் வ இனாவுன், உணவுகளை எல்லாம் உங்களுக்காக வேண்டி கொண்டுட்டு வர்றாங்க. அன்னை ஹதீஜா நாயகியை நீங்க பார்க்கிற போது ஃபக்ரா அலைஹிஸ்ஸலாம் மிர் ரப்பிஹா வ மின்னி, ரப்பின் புறத்திலிருந்தும் அல்லாஹுவும் நானும் அன்னை ஹதீஜாவிற்கு சலாம் சொல்லி அனுப்பி இருக்கிறோம் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னாங்க. இந்த உலகத்துல அல்லாஹ் ஒருத்தருக்கு சலாம் சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால் அன்னை ஹதீஜா நாயகி மட்டும்தான். அல்லாஹ்வே தன்னுடைய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாய் பெருமானாருக்கு சொல்லி அன்னை ஹதீஜாவிற்கு சலாம் சொல்லி அனுப்பி இருக்கிறான் என்றால் இந்த பாக்கியத்தை பெற்றவர்கள் எவ்வளவு பெரிய வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஃபபஷ்ஷிர்ஹா பிபைத்தின் ஃபில் ஜன்னah, அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை எழுப்பி இருக்கிறார். அந்த மாளிகை முத்துக்களாலான மிக பிரம்மாண்டமான மாளிகையை அன்னை ஹதீஜாவிற்கு அல்லாஹ் பரிசாக கொடுக்கிறான் என்கிற சுப செய்தியையும் நீங்கள் சொல்லுங்கள். சாதாரணமானவங்க அல்ல, அல்லாஹ்வின் சலாத்தை பெற்றவர்கள், சொர்க்கத்தின் உயர்ந்த அந்தஸ்திற்கு சொந்தக்காரர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்கு அன்னை ஹதீஜாவினுடைய செல்வங்கள் தான் பெருவாரியாக பயன்படுத்தப்பட்டது. இஸ்லாத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் தன் சொத்துக்கள் அனைத்தையும் இந்த இஸ்லாத்தின் வளர்ச்சிக்காக அர்ப்பணம் செய்த தியாகத்திற்கு சொந்தக்காரர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக தீனுல் இஸ்லாத்துக்காக எல்லாவற்றையும் கொடுத்தவங்க மூத்தாகக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு கஃனிடுவதற்கு பெருமானாரிடத்துல முழுமையான கஃன் துணி இல்லை.
தலையை மறைத்தால் கால் தெரிகிறது, காலை மறைத்தால் தலை தெரிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணீர் வடித்து சொன்னார்கள், தன் முழு சொத்துக்களையும் இந்த பெருமகள் இந்த தீனுல் இஸ்லாத்திற்காக அர்ப்பணம் செய்து கொடுத்தார்கள். கேள்வி கேட்கல, கணக்கு சொல்லல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது அளவு கடந்த அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்தி இந்த இஸ்லாத்திற்கு தூணாக நின்றவர்கள் மௌத்தாகிட்டாங்க. அவங்களுக்கு ஜனாசாவை நான் பூர்த்துவதற்கு முழுமையான கபன் துணி என்னிடத்தில் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணீர் வடித்தார்கள். சங்கைக்குரிய தாய்மார்களே, இந்த உலகத்திற்கு அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அறிமுகப்படுத்தியவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்க மௌத்தானதுக்கு அப்புறமும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்பொழுது பார்த்தாலும் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடு அறுத்து ஹதீஜாவின் தோழிகளின் வீட்டுக்கு கறியை கொடுத்து அனுப்புவார்கள். அவ்வளவு பெரிய அற்புதமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரங்க. இஸ்லாத்தில பெண்களை நம்மால் அழித்துவிட்டு இஸ்லாத்தின் வரலாறுகளை நம்மால் தொகுக்க முடியாது. இரண்டாவது, பெருமானாருடைய காலத்துல ஒரு பெண்மணி ஹவுலா பின்த் சஅலபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பிரபலமான சஹாபா பெண்மணியும் கிடையாது. அவங்களுடைய கணவர் அவுஸ் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு முறை நீ என் தாயை போல் இருக்கிறாய் என்று லிஹார் செய்து விட்டாங்க. அன்றைய காலத்தின் சட்டம் என்னன்னா, ஒருவன் தன் மனைவியை பார்த்து நீ என் தாயை போல் இருக்கிறாய் என்றால் அந்த மனைவி தலாக்காகி விடுவாள். அந்த ரெண்டு பேருக்கும் மத்தியில உறவுகள் முறிந்துவிடும். இந்த கணவர் அந்த மனைவியை பார்த்து நீ என் தாயை போல் இருக்கிறாய் என்று சொல்லிட்டாங்க. அந்த அம்மாவுக்கு ரொம்ப மனசு தாங்க முடியல, தலாக்கு நிகழ்ந்துரும், என்ன செய்யறதுன்னு தெரியல. பெருமானாரிடத்தில் ஓடோடி வருகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து, யா ரசூலல்லாஹ், என் கணவர் என்னை லிஹார் செய்து விட்டார், இப்போ எனக்கு என்ன சட்டம், என்னை எப்படியாவது நீங்கள் விடுவித்து விடுங்களே, எனக்கு வயசாகிருச்சு, இனிமேல் நான் திருமணம் செய்ய முடியாது, எனக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தேவையானதை என் கணவர் மூலமாகத்தான் நான் செய்ய முடியும், என்ன செய்யறதுன்னு தெரியல, எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன்னு கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சட்டம் இதுதான், ஒரு கணவன் மனைவியை பார்த்து என் தாயை போல் இருக்கிறாய் என்று சொன்னா தலாக்கு நிகழ்ந்துரும், உங்களுக்கு மத்தியில உறவு முறிந்து விட்டது, தலாக்கு நிகழ்ந்து விட்டது, இதை மாற்ற முடியாது என்று சொன்னாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த பெண்மணி மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. கடைசியில் ஒரு வார்த்தை சொல்கிறார் அந்த பெண்மணி. யாரை பார்த்து சொல்றாங்க தெரியுமா? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து, யா ரசூலல்லாஹ், சட்டத்தை இயற்றக்கூடியவன் ரப்புல் ஆலமீன். அந்த ரப்புல் ஆலமீனிடத்தில் நான் எனக்குரிய தேவையை முறையிட்டுக் கொள்கிறேன் என்று அதே இடத்தில் ரப்பிடத்தில் கையேந்தி அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் வடித்து தன் கோரிக்கையை முன்வைக்கிறார். யா அல்லாஹ், எனக்கு ஒரு விடை வேணும், எனக்கு ஒரு மாற்று ஏற்பாடு வேண்டும், என் கணவனை என்னால் பிரிந்து வாழ முடியாது என்று அல்லாஹ்விடத்திலே நேரடியாக கேட்கிறார். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொஞ்ச நேரத்தில் வஹியை இறக்குகிறார். குர்ஆனுடைய ஆயத் இறங்குகிறது. கது சமிஅ அல்லாஹு கௌலல்லதி துஜாதிலுக ஃபீ ஸௌஜிஹா. நபியே, உங்களிடத்திலே தர்க்கம் செய்து கொண்டு தன் கணவன் விஷயத்திலே வாதாடி கொண்டிருக்கக்கூடிய மனைவியின் சொல்லை அல்லாஹ் கேட்டுவிட்டான். அல்லாஹ் கேட்டுட்டான். அவங்களுக்கான பதிலையும் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறார். அதற்கு பிறகுதான் ஒரு கணவன் லிஹார் செய்து விட்டால் தலாக்கு நிகழாது, அதற்கு பகரமாக ஒரு சில வழிமுறைகளை செய்ய வேண்டும் என்கிற சட்டத்தை அல்லாஹ் இறக்குகிறார். சங்கைக்குரியவங்களே, ஒரு பெண் அவருடைய துவா, அதன் பவர் என்ன தெரியுமா? ரப்புல் ஆலமீன் 7 வானங்களுக்கு அப்பால் வஹியை இறக்கிவிட்டார். சிறிது காலம் போகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம். அமீருல் முஃமினீன், நாட்டின் ஜனாதிபதி, உயர் பதவியில் உள்ளவர், ஒரு கூட்டத்தோடு வந்து கொண்டிருக்கிறார். அந்த பெண்மணி ஒருத்தங்க, வயசானவங்க, ஒரு மூதாட்டி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை வழிமறைக்கிறாங்க. ஜனாதிபதியை நிறுத்துகிறார். உமரே, ஒரு காலத்தில் உங்களை உமைர் என்று சொன்னார்கள், அதற்கு பிறகு உமர் என்று சொன்னார்கள், இப்பொழுது ஹலீஃபா என்று சொல்கிறார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை பார்த்து உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார் ஒரு மூதாட்டி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நின்று கவனமா கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அந்த பெண்மணியின் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண்மணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கிளம்பி போறாங்க.
கூட இருந்தவங்க எல்லாம் கேட்டாங்க, அமீருல் முஃமினீன் அவர்களே, நீங்க நாட்டினுடைய ஜனாதிபதி, சாதாரண ஒரு கிழவி உங்களை வழிமறைத்து உங்கள்கிட்ட பேசுறதுக்காக வேண்டி நீங்க என்று கேட்கணுமா? உங்களுக்கு எவ்வளவு வேலை இருக்கு, நீங்க இந்த பெண்ணுடைய வார்த்தையை நீங்க கேட்கணுமான்னு கேட்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இந்த பெண் யார் தெரியுமா? இந்த பெண்ணை நான் பார்த்திருக்கிறேன். இவர்கள் கேட்ட வார்த்தையை, இவர்களின் முறையீட்டை 7 வானங்களுக்கு மேல் உள்ள ரப்புல் ஆலமீன் பதில் சொல்லி இருக்கிறான். அல்லாஹ் இவர்களுக்கு பதில் சொல்லி இவர்களின் வார்த்தையை கேட்டேன் என்று சொல்கிறான். அல்லாஹ்வே கேட்டுட்டான்னா இந்த உமர் கேட்க மாட்டானா? இவர்கள் ஒரு நாள் முழுக்க என்னை நிற்க வைத்து பேசினாலும் கேட்பேன், தொழுகையின் நேரத்தை தவிர இவர்களினுடைய பேச்சுக்கு நான் மரியாதை கொடுப்பேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. சங்கைக்குரிய தாய்மார்களே, இஸ்லாம் பெண்களை எவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்தில் வைத்திருக்கிறது. பெண்களின் ஈமான், பெண்களின் இறையச்சம், பெண்களின் துவாவை அல்லாஹ் அர்ஷின் வரை கொண்டு போய் சேர்க்கிறான். ஒரு பெண் கண்ணீர் வடித்தால் அவர்களின் கண்ணீர் அர்ஷின் வரை சென்றடைகிறது. அல்லாஹ் அவர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்கிறான். பாக்கியம் நிறைந்த தாய்மார்களே, இன்றைக்கு பட்டம் பெறக்கூடியவர்கள் அவர்களின் வாழ்க்கையில் இஸ்லாத்தை விதைத்திருக்கிறார்கள். இஸ்லாத்திற்காக, ஈமானுக்காக, இந்த மார்க்க கல்விக்காக தன்னை அர்ப்பணம் செய்து அவர்கள் அதில் வெற்றி கண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் சுப செய்தியை சொல்ல வேண்டும். தாய்மார்கள்ட்ட மார்க்கம் வந்துச்சுன்னா ஒரு சந்ததியே நல்ல சாலிகான பிள்ளைகளை உருவாக்கக்கூடிய இடத்தில் அல்லாஹ் தாய்மார்களை வைத்திருக்கிறார். ஒரு பெண்ணிடத்தில் ஈமான் வலுப்பெற்றால், இல்மு மார்க்கம் வலுப்பட்டால், அந்த பெண் மூலமாக அவர்களின் சந்ததிகளை அல்லாஹ் சாலிஹீன்களாக உருவாக்குகிறார். அப்படியெல்லாம் உருவாக்கியவர்கள் தான் இன்றைக்கு நாம் பேசக்கூடிய இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா, இமாம் ஷாஃபிஈ ரஹ்மஹுல்லா, இமாம் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்கள் எல்லாம் தாயின் உருவாக்கத்தில் இந்த உம்மத்திற்காக வேண்டி அர்ப்பணம் செய்யப்பட்டவர்கள். தாயின் வளர்ப்பு, அவர்களின் பேணுதல், மார்க்க அடிப்படையில் அவர்களை உருவாக்கிய அந்த தாய்மார்கள் தான் இன்றைக்கு நமக்கு இமாம்களை வார்த்தெடுத்து கொடுத்திருக்கிறார்கள். தாய்மார்களுடைய வளர்ப்பு தான் இன்றைக்கு நமக்கு ஹதீசுகள் கிடைக்கிறது.